வித்யாபதி.
அப்பா,
என் மகன் வித்யாபதியானே?
தங்கள் மகன் வித்யாபதி தான்.
பேச முடியாதிருந்த என் பிள்ளை வித்யாபதியானே?
பிறந்த நாள் முதல் இன்று வரை ஊமையாகவே இருந்த தங்கள் பிள்ளை வித்யாபதி தான் அப்பா. நான் அப்பா, தந்தையே,
வித்யாபதி. செல்வா. நான் காண்பதெல்லாம் கனவல்லவே?
நிச்சயமாக கனவல்ல, நினைவேதான்.
எப்படிடா அவருக்கு பேசும் சக்தி வந்தது?
அப்பா, தாங்கள் சென்ற பிறகு என் நிலையை எண்ணி எண்ணி அழுதேன். திடீரென்று கலைவாணி என் முன்னே தோன்றி எனக்கு பேசும் வல்லமையை கொடுத்து பெரும் கவிஞனாக்கி புலமையால் உலகையெல்லாம் வெல்வாய் என்று ஆசி கூறி மறைந்தாள். அதன் பின் படிப்படியாக வார்த்தைகள் வந்தன. அப்பா, ஊமையாக இருந்து பூமாலையே சூட்டி வந்த நான் இன்று நாமகளுக்கு பாமாலை சூட்டி விட்டேன். அப்பா, பாமாலை சூட்டி விட்டேன்.
ஆஹா, நீ பாக்கியசாலி. உன்னை விட நான் அதிருஷ்டசாலியடா. பிறந்து உன் மழலை மொழி கேட்காத குறையெல்லாம் இன்று தீர்த்து விட்டாயப்பா. ஆண்டவன் சன்னதியில் பாடி தொண்டு புரியும் பணி என்னோடு நின்றுவிடப் போகிறதோ என்று எண்ணிருந்தேன். அந்த குறையும் தீர்ந்து விட்டது. உன் தாய் இறந்ததே நல்லதென்று எண்ணினேன். ஆனால் இன்று ஒரு நாள் வரையிலாவது அவள் உயிருடன் இருந்து நீ பேசுவதை பார்த்து பின் பிறந்திருக்கலாம் என்று இப்பொழுது எண்ணுகிறேன்டா. வித்யாபதி, வித்யாபதி, நான் என்ன சொல்வேன், எதை பேசுவேன்? உணர்ச்சியால் வார்த்தைகள் தடுமாறுகிறது அப்பா. என் செல்வமே, காலம் முழுதும் தொண்டு செய்த என் கண்ணுக்கெல்லாம் காட்சி தராத அன்னை உனக்கு அருள் புரிந்தார்கள் என்றால் நீதானடா உயர்ந்தவன், என்னிலும் பெரியவன், நான் உன்னிலும் சிறியவன்.
அப்பா, இனி ஒரு முறை அப்படி சொல்லாதீர்கள். உலகிலே இனி நான் எவ்வளவு புகழ் பெற்றாலும் தங்கள் பிள்ளை பிள்ளைதானே. அப்பா, ஒரே ஒரு வேண்டுகோள், இனி தங்கள் வாயால் என்னை ஊமை என்று சொல்ல மாட்டீர்களே?
இல்லை, இல்லை, இல்லை. என் மகன் புலவன், கவிஞன், பாவலன், நாவலன், கலைவாணியின் அருளை பரிபூர்ணமாக பெற்ற கவிஞன். இனி வித்தைக்கு அதிபதி என் மகன் வித்யாபதி. கலைக்கே மாபெரும் திலகம் என் கண்மணி.